சொந்தங்களா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா ஒரு ருசியான ஒரு மட்டன் பிரியாணி கிண்டி தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா ஒரு ருசியான ஒரு மட்டன் பிரியாணி கிண்டி தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். எனக்குமே ரொம்ப நாள் ஆசையா இருந்துச்சு ஆட்டுக்கறி வாங்கி சமைச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிடுவோம்னு. அது இருக்கிற விலைவாசியில நம்ம வாங்கி சமைக்க முடியுமா? அதனால இன்னைக்கு வெள்ளனி எழுந்திரிச்சு நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டு மீன் வாங்க போறோம்னு சொல்லிட்டு போயிட்டு ஆட்டுக்கறியோட வீட்டுக்குள்ள வராங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. எவ்வளவு நாள் கோழிக்கறி வெறும் மீனாத்தானே வாங்கி சமைச்சுக்கிற இருந்த ஒரு நாள் ஆட்டுக்கறி வச்சு ருசியான ஒரு மட்டன் பிரியாணி கிண்டி நம்ம குடும்பத்தோட சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம மட்டன் பிரியாணி கிண்டுறக்காண்டி கறியை அடுப்புல அவிய போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம ஆட்டுக்கறி அவிய போட்டாச்சு. இப்போ பிரியாணிக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு கறி அவிஞ்சு வர்றதுக்குள்ள பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. என்னென்ன பொருட்கள்னா, பெரியவங்காய் வெட்டி வச்சிருக்கோம், புதினால எடுத்து வச்சிருக்கோம், இஞ்சி வெள்ளைப்பூடு நச்சு வச்சிருக்கோம், எலும்பச்சம்பழம் வெட்டி வச்சிருக்கோம், கறி மசாலா பட்டம் வாங்கி வச்சிருக்கோம், தயிர் பாக்கெட் வாங்கி வச்சிருக்கோம், தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், பச்சைக்காய் வெட்டி வச்சிருக்கோம். இது கறி மசாலா பொடி, வத்த பொடி, பிரியாணி பொடி மூணு எடுத்து வச்சிருக்காங்க. இதை போட்டு தான் பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்மளுக்கு மட்டன் கறி நல்லாவே அவிஞ்சு வந்துருச்சுங்க. இறக்கி வச்சு பிரியாணி கட்டுறக்கா சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சுன்னு கறி மசாலா போட்டு போட்டுக்கிறோம். பெரிய வெங்காயம் பச்சைக்காய் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம புதினா இலையும் இஞ்சி வெள்ளைப்பூடு நச்சரிச்சையும் போட்டுக்கிறோம். இப்போ பிரியாணிக்கு தேவையான பொடி சேர்த்துக்கிறோங்க, தயிர் சேர்த்துக்கிறோங்க. இதோட நம்ம மட்டன் கறியும் சேர்த்துக்கிறோங்க.
இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோங்க. கொதிச்சு வரட்டு நம்ம அரிசியை போட்டுக்கிறோம், மூடி வச்சுக்கிறோம். தண்ணி இப்போ நம்மளுக்கு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே கறி அவிக்கும் போதே உப்பு சேர்த்துட்டோம், அதனால கம்மியாக சேர்த்துக்கிறோம். எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிறோம், புதினா இலை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே தம்மு போடுற பதத்துக்கு வந்துருச்சு, நம்ம தம்மு போட்டுக்கிறோம். நம்ம மட்டன் பிரியாணிக்கு தம்மு போட்டது போதுங்க, இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம். சொந்தங்களே நம்ம குடும்பத்தோட மட்டன் பிரியாணி வச்சு தாங்க சாப்பிட போறோம்.
நிறைய கறியத்தான்
நிறையவா?
நிறைய கறியும்
நிறைய தான் வச்சிருக்கு
இல்லை.
வச்சிருக்கு.
ஐத்தான் கறி அத்தான் கறி.
ரெண்டு கையா
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து மட்டன் கறி எடுத்து பிரியாணி கிண்டி தாங்க குடும்பத்தோட சாப்பிட போறோம். எல்லா தங்க பிள்ளை சாப்பிடுமா? என்ன சவுண்டே காணு, என்னத்தான் ஆச்சு?
பிரியாணி பிரியாணி எப்படி சவுண்ட் வரும்?
சரி, தியாவுக்குனாலும் பிரியாணிக்குனாலும் சவுண்ட் வர மாட்டேக்கு, உங்களுக்கு ஏன் சவுண்ட் வர மாட்டேக்கு? சரி, அள்ளி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க தா. பிரியாணியுமே கையில பிடிக்க அவ்வளவு ஒரு அருமையா இருக்கு. கறிலாம் பூ மாதிரி வந்திருக்கு நல்லா.
நல்லா இருக்கு
என்னது?
கறி,
ம்
எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
தம்பியாக்கு
செம்மையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க தா. இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து கறி எடுக்கணும்னு சொல்லி நம்ம எடுக்கலங்க. நம்ம யதார்த்தமா எப்பவும் போல சமைக்கிறதுக்காக வந்து நம்ம ஊர் மார்க்கெட்ல வந்து மீன் வாங்க போயிருந்தேன். அந்த இடத்துல கறி வெட்டும் போது வந்து எனக்கே ரொம்ப ஆசை கொடுத்துட்டு, சரி எல்லா நாளுமே மீன் கருவாடா தானே சாப்பிட்றோம், இன்னைக்கு ஒரு நாள் கறி வாங்கிட்டு போய் குடும்பத்தோட சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வரும்போது செடி முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த ஒரு சந்தோஷத்தோடய இன்னைக்கு ஒரு மட்டன் பிரியாணி கிண்டியாச்சுங்க. ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி தான். என்ன செனி எவ்வளோ டேஸ்டா இருக்கும் பாத்தியா?
செம்ம
இருக்கும்.
ருசிக்கு தகுந்த தானே செலவு இருக்குன்னா.
செம்மையான ஒரு சாப்பாடு. என்னமா
ஆமா.
பிரியாணியுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கறியுமே அவ்வளோ ஒரு மெல்லிசமா வந்து வெந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குங்க.
இன்னைக்கு நாங்க கிண்ட மட்டன் பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சென்னை ரெடி பண்ண பிரியாணி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்றத வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சு சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு. என் பிள்ளைகளுக்கு கறி சோறுனா பயங்கரமா இருக்கும் சவுண்ட் என்னமா.